Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வரைக்கும் Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை 25ஆம் தேதியான இன்று வியாழக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். கர்நாடக அணைகளிலிருந்து 53,000 கன அடி நீர் வெளியேற்றம். கபினி KRS அணைகள் நிரம்பியதால் நீர் திறப்பு மேலும் அதிகரிக்க வாய்ப்பு. கர்நாடக அணைகளின் நீர் நிரப்பால் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் உயர்வு. 120 அடி உயரம் கொண்ட மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 88 அடியை தற்போது தாண்டியுள்ளது குறிப்பிடத்தக்கது. கர்நாடக அரசு ஆகஸ்ட் மாதத்திற்கான 45 TMC நீரை தமிழகத்திற்கு வழங்க வேண்டும். காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையக் கூட்டத்தில் தமிழ்நாடு அரசு வலியுறுத்தல். கோவை மண்டல கல்லூரி மாணவ மாணவியர் கேரளாவிற்கு கல்வி சுற்றுலா அழைத்துச் செல்ல வேண்டாம். நிபா வைரஸ் எதிரொலியால் கோவை மண்டல கல்லூரி கல்வி இணை இயக்குநர் அறிவுறுத்தல். புதுச்சேரி சுகாதாரத்துறை இயக்குநரிடம் 3 மணி நேரத்திற்கு மேலாக CBI விசாரணை. அரசு மருத்துவமனைகளில் கர்ப்பிணிகளுக்கு தரமற்ற மருந்துகள் வழங்கப்பட்ட வழக்கில் விசாரணை. கல்லூரி மாணவர்களுக்கு மாதம் 1000 வழங்கும் திட்டம். தமிழ் புதல்வன் திட்டம் தகுதியான மாணவர்கள் பயன்பெற ஆதார் எண் கட்டாயம் என தமிழக அரசு அறிவிப்பு. குஜராத்தில் கனமழையால் சூரத் உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் குடியிருப்புகளில் சூழ்ந்த வெள்ளம். சாலைகள் வெள்ளத்தால் மூழ்கியதில் முக்கிய சாலைகள் மூடப்பட்டு போக்குவரத்திற்கு தடை. துணை இராணுவத்தில் 84,000 காலி பணியிடங்கள் உள்ளதாக நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு தகவல். காலி பணியிடங்களில் முன்னாள் அக்னி வீரர்கள் 10% இடஒதுக்கீடு வழங்கவும் மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. கோவில்பட்டி பாரதி நகர் நியாய விலைக் கடைகளில் பாமாயில் பருப்பு வழங்காமல் பொதுமக்களை அலக்களிப்பு. பல மணி நேரம் காத்திருந்தும் ரேஷன் கடையில் பொருட்கள் கிடைக்கவில்லை என பொதுமக்கள் புகார். பழனியில் வீசிய பலத்த சூறைக்காற்றால் அரசு பேருந்து மேற்கூரை பெயர்ந்ததால் பரபரப்பு. சாலையில் ஆங்காங்கே மரங்கள் மற்றும் மின்கம்பங்கள் விழுந்ததில் போக்குவரத்து பாதிப்பு. ராஜ்பவன் ஊழியரை தாக்கிய ஒடிசா ஆளுநரின் மகனை கைது செய்ய வேண்டும். சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சிகள் கடும் அமளியால் அவை நடவடிக்கைகள் பாதிப்பு. பட்ஜெட்டில் தமிழகத்தின் பெயர் இல்லாவிட்டாலும் தமிழகத்திற்கான அனைத்து பலன்களும் இருக்கிறது. நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் mk stalin தமிழ்நாட்டிற்கான நிதியை கேட்டு பெற வேண்டும் என தமிழிசை சவுந்தரராஜன் வலியுறுத்தல். ஆந்திர அரசை கண்டித்து டெல்லி ஜந்தூர் மந்தரில் ஜெகன்மோகன் ரெட்டி தர்ணா போராட்டம். இந்திய கூட்டணி தலைவர்கள் மற்றும் அதிமுக மூத்த தலைவர் தம்பிதுரை நேரில் ஆதரவு. தமிழ்நாட்டில் நேற்று மதுரை உள்ளிட்ட 6 மாவட்டங்களில் சதமடித்த வெயில். தமிழ்நாட்டில் வரும் ஜூலை 30ஆம் தேதி வரை மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. உலகில் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட் தரவரிசையில் சிங்கப்பூர் முதலிடம். 72வது இடத்தில் உள்ள இந்தியா பாஸ்போர்ட் மூலம் 58 நாடுகளுக்கு விசா இல்லாமல் இலவசமாக பயணிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காஷ்மீரில் செயல்படும் பயங்கரவாதிகளுக்கு சிறை அல்லது நரகம்தான், மத்திய உள்துறை இணையமைச்சர் நித்யானந்த ராய் எச்சரிக்கை. நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு மத்திய அமைச்சர் எல். முருகன் கண்டனம். மானியத்திற்கான பலன்களை பெற வேண்டிய நிதி ஆயோக் கூட்டத்தில் புறக்கணிப்பது நியாயமா என்ற கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ்நாட்டில் 3 ஆண்டு சட்டப்படிப்புகளுக்கு விண்ணப்பிக்க கால அவகாசம் நீட்டிப்பு. நேற்றுடன் கால அவகாசம் முடிந்த நிலையில் மேலும் ஜூலை 31ஆம் தேதி வரை நீட்டித்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. அருணாச்சல பிரதேச மாநிலத்தில் 600க்கும் மேற்பட்ட அரசு பள்ளிகள் மூடல். மாணவர் சேர்க்கை பூஜ்ஜியமானதால் பள்ளிகள் மூடப்பட்டதாக மாநில அரசு விளக்கம் கொடுத்துள்ளது.
மைசூர் நகர்ப்புற மேம்பாட்டு ஆணையம் மோசடி தொடர்பாக விவாதிக்க வேண்டும். கர்நாடக சட்டப்பேரவையில் பாஜக எம்எல்ஏ மற்றும் எம்எல்சிக்கள் இரவில் போராட்டம். பூமியின் நீர்நிலைகளில் ஆக்சிஜன் அளவு வேகமாக குறைந்து வருகிறது. உயிர்கோளம் பெரும் ஆபத்தை எதிர்கொண்டுள்ளதாக விஞ்ஞானிகள் எச்சரிக்கை. மகளிர் ஆசிய கோப்பை போட்டியில் தாய்லாந்தை வீழ்த்தி அரையிறுதிக்கு முன்னேறிய இலங்கை. நாளை நடைபெறும் முதல் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா மற்றும் வங்கதேச அணிகள் பலப்பரீட்சை. நெல்லை அணிக்கு எதிரான TNPL cricket போட்டி திருப்பூர் தமிழன்ஸ் அணி 5 ரன்கள் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி. சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி இந்திய உறுப்பினராக நீட்டா அம்பானி மீண்டும் தேர்வு. பாரிஸில் ஒலிம்பிக் போட்டி நாளை தொடங்க உள்ள நிலையில் போட்டியின்றி ஒருமனதாக முடிவு செய்யப்பட்டது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் 1 லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 75 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் 92 ரூபா 34 காசுக்கும் விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஒரே நாளில் 480 குறைந்து 51,920க்கு விற்பனையாகிறது. அதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 92 ரூபாய்க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.